மாண்புமிகு தமிழ்நாடு அரசின் முதலமைச்சர் தலைவர் தளபதியார் அவர்களுக்கும், மாண்புமிகு தமிழ்நாடு அரசின் துணை முதலமைச்சர் இளம் தலைவர் அவர்களுக்கும், மாண்புமிகு தமிழ்நாடு அரசின் போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு தமிழ்நாடு அரசின் பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு தமிழ்நாடு அரசின் சுற்றுலாத்துறை அமைச்சர் மற்றும் மத்திய மாவட்ட திமுக செயலாளர் அவர்களுக்கும், அனைத்து கட்சியினுடைய தொழிற்சங்க தலைவர்களுக்கும், அனைத்து ஓட்டுநர், நடத்துனர், தொழில்நுட்ப பணியாளர் உள்ளிட்ட அனைத்து தொழிலாளர்களுக்கும், ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து அலுவலர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த நவம்பர் 17ஆம் தேதி இரவு சென்னையில் தாம்பரம் பணிமனையில் பணிபுரிந்த தொழில்நுட்ப பணியாளர் யுவராஜ், 40 வயது நிரம்பிய தம்பி, நிர்வாகத்தினுடைய நெருக்கடியால் ரயில் முன் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டார் என்ற செய்தி நம்முடைய நெஞ்சங்களெல்லாம் மிகுந்த வேதனையை கொடுத்துள்ளது. அந்த குடும்பத்திற்கும் அந்த தம்பியை இழந்து வாடும் அந்த குடும்பத்திற்கு நமது சேலம் கோட்ட போக்குவரத்து சார்பாக நமது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த யுவராஜுக்கு ஏற்பட்ட நிலையைப் போல சேலம் கோட்டத்திலே ஏற்படுத்த வேண்டும் என்ற கெட்ட நோக்கத்தோடு இந்த கோட்ட நிர்வாகம் சுமார் 3 ஆண்டுகளுக்கு மேலாக முருகன் அருள் என்பவனால் குத்தகைக்கு எடுக்கப்பட்டுள்ளது. இங்கே நிர்வாகம் செய்வதற்கென்று தனியாக யாருமே இல்லை. அவன் தனி ஒரு ஆள் மட்டும்தான், அவனுடைய ஒற்றை விரலால் இந்த நிர்வாகம் நடக்கிறது. அவனுடைய அசைவின்றி இங்கு எதுவுமே நடக்காது. இவனுடைய செயல்பாடுகள் நம்மளுடைய அரசுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தி விடுமோ என்று என்னை போன்ற கட்சிக்காரர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. நான் சீலநாயக்கன்பட்டி புறநகர் பேருந்து நிறுத்தத்தில் போக்குவரத்து பணியில் கடந்த 4.5 ஆண்டுகளாக இருந்து வருகிறேன். எனது பணியில் இந்த தற்போது ஏற்பட்டுள்ள மழைக்காலங்களில் ஒரு 6 மாதங்களுக்கு முன்பாக நிழற்கூட வசதி இல்லாத காரணத்தினால் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மண்டல தலைவர் அவர்களை சந்தித்து அவர்களின் ஆலோசனையின் பேரில் எங்களது அரசு போக்குவரத்து கழக பொது மேலாளர் அவர்களிடம் ஒரு கடிதம் பெற்று அந்த கடிதம் மாநகராட்சி ஆணையாளருக்கு அனுப்பி அதன் மூலமாக ஒரு நிழல் கூடம் அந்த புறநகர் பேருந்து நிறுத்தத்தில் என்னால் அமைத்து கொடுக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, சாலை போக்குவரத்து ஒரு 10 மீட்டர் சுற்றளவுக்கு மிகவும் சீரழிந்து அந்த சாலை அடிக்கடி சிறு சிறு விபத்துகள் நடந்து மிகவும் மோசமான நிலையில் இருந்தது.
உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமானால், நம்முடைய இளம் தலைவர் கரூர் முப்பெரும் விழா மாநாட்டிற்கு வரும் பொழுது அந்த பகுதியாக வந்தால் மிகவும் சிரமமாக இருக்கு என்பதால் அவர் வரும் பாதையே அந்த சாலை சீரமைப்பு இல்லாதனால் மாற்றி மேம்பால வழியாக நம்முடைய இளம் தலைவர் அவர்கள் சென்றார்கள். அதற்கு பின்பாக என்னுடைய முயற்சியினால் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு என்னுடைய நட்பு வட்டாரத்தின்படி அவர்களுடைய உதவியோடு கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர்கள், விடுதலை சிறுத்தையினுடைய மாவட்ட செயலாளர்களை தொடர்பு கொண்டு உரிய அழுத்தத்தை கொடுத்து அந்த சாலை என்னுடைய தனிப்பட்ட முயற்சியில் சீரமைக்கப்பட்டது. இப்படி இரண்டு பணிகளையும் நான் செய்தது அந்த பகுதியிலே இருக்கிற வியாபாரிகளும் ஆட்டோக்காரர்களும் காவல்துறை நண்பர்களும் நன்கு அறிவார்கள். இவ்வாறு அந்த பகுதியில் பணியில் இருந்த என்னை இந்த முருகனருள் டிஎம் என்ற ஒரு நான்கு கால்கள் கைகள் கால்களிலிருந்து மிருகத்தை போல செயல்படும் ஒரு குத்தகைக்கு எடுத்த ஒருவனால் நான் பாதிக்கப்பட்டுள்ளேன். இவனால் தொடர்ந்து எனக்கு அநீதிகள் நமது கழக ஆட்சியில் எனக்கு தொடர்ந்து நடக்கிறது. இந்த நடவடிக்கைகளை நீங்கள் கண்காணித்து விசாரித்து உண்மையை அறிந்து இந்த யுவராஜுக்கு ஏற்பட்ட நிலைமை சேலம் கோட்டத்தில் வேறு யாருக்கும் ஏற்படக்கூடாது என்ற அடிப்படையில் உங்களுடைய நடவடிக்கைகள் இருக்க உங்களது பாதம் பணிந்து எனது பணிவான வேண்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.